ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ரெண்டாவது வார வெள்ளிக்கிழமை நான் எப்படி பூஜை பண்ணேன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துட்டேங்க. முந்தின நாளே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுட்டு தாங்க தூங்க போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் அடுத்த நாள் காலையில் லேட்டாக தாங்க எழுந்தேன். என்னுடைய குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா murugar தாங்க. அதனால் அவரை நினச்சி வந்து பார்த்திங்கன்னா ஆறு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு விளக்கு மட்டும் நெய் தீபம் போட்டிருந்தாங்க. மீதியெல்லாம் நார்மலாக பூஜைக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் தாங்க ஊற்றி விளக்கேற்றிருந்தேன். குலதெய்வ சொம்பில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இது தாங்க போட்டிருந்தேன். இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அழகாக பூவெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி அன்றைக்கி வந்து அழகாக சிம்பிளாக இப்படி தாங்க குலதெய்வத்துக்காக பூஜை பண்ணியிருந்தேன் ரெண்டாவது வார வெள்ளிக்கிழமையில. அதோட சுக்கிரவாரையில் தாங்க நான் இந்த பூஜையை செஞ்சிருந்தேன். அதனால் மகாலட்சுமி அம்மாவுக்காக ஒரு பஞ்சகவ்ய விளக்குமே ஏற்றி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் வச்சு சூப்பராக ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. அழகாக அலங்காரம் பண்ணி தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி நெய்வேத்தியமாக வச்சுருந்தாங்க. அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இப்படி தாங்க பூஜை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகையில் எப்படி பூஜை பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை ஒரு மத்தியானமாக ரெண்டு மணிக்கு மேலே தாங்க கிருத்திகை வந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த நட்சத்திரம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கா அடுத்த நாள் மத்தியானம் ஒரு மணி ஒன்றரை வரைக்குமே இருக்குங்க. நீங்கள் இந்த டைமுக்குள்ளே ஆடி கிருத்திகை பூஜை வந்து செஞ்சுக்கலாங்க முருகப்பெருமானுக்காக. நான் வந்து செவ்வாய்க்கிழமையோட ஆடி கிருத்திகையும் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால நான் செவ்வாய்க்கிழமையே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் திங்கக்கிழமையே தான் பூஜை பண்ணலைங்க, செவ்வாய்க்கிழமை தான் பண்ணலான்னு இருக்கேன். அன்றைக்கி காலையில் உங்களால் முடிஞ்ச அன்றைக்கே பண்ணலாங்க, இல்லை ஈவினிங் கூட பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்த டைமில் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ இந்த நேரத்தில் அப்போ நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாங்க. விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம், பால் பாயசம், நெய், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எது செய்ய முடியுமோ செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கலாங்க. ஷட்கோண கோலம் போட்டு அதில் வெற்றிலை தீபம், அப்புறம் இல்லைன்னா நார்மலாக நம்ம ஏற்றக்கூடிய அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை வந்து வழிபடலாங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் செவ்வாய்க்கிழமையில இந்த கிருத்திகை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் இந்த நாளை வந்து தவற விடாமல் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி பூஜை பண்ணுங்க. முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாங்க. அந்த நாள் ஃபுல்லாகவே விரதம் இருந்து படையல் போடுறவங்க ஒருத்தர் படையல் போடுவாங்கங்க. நம்மளால் எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு மனசார பூஜை பண்ணலாங்க. கந்தர் அலங்காரம், அதுக்கப்புறம் வேல்மாறல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாடலெல்லாம் நம்ம பாடி முருகப்பெருமானை வழிபடலாங்க. இந்த கிருத்திகையோடைய என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா கிருத்திகையுமே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதோட ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை தாங்க. இன்றைக்கி வந்து வழிபட்டால் நம்ம கேட்குறதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரியான வேண்டுதல் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்றவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க, அது இல்லாமல் எந்த மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலுமே கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.